மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகளை பாராளுமன்றம் செய்து தர வேண்டும். நாம் இதற்காக தொடர்ந்து காத்துக் கொண்டிருக்கிறோம் என மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்தார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
முன்னாள் எம்பி சுமந்திரன் கொண்டு வந்த தனிநபர் பிரேரணை போன்ற ஒன்றை தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கொண்டு வந்து அதனை நிறைவேற்றினால் பழைய முறைமையில் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். Virakesariக்கு வழங்கிய பிரத்யேக நேர்காணலில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஆனால் தேர்தல் நடாத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல், அதாவது இந்த மாகாண சபை தேர்தல் முறைமையை மாற்றி பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி விட்டார்கள். அதாவது உள்ளூராட்சி மன்ற முறைமை போன்று கல் கலப்பு முறையிலே இந்த மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்காக சட்டத்தை இயற்றினார்கள்.
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு
இயற்றினால் அங்கே தொகுதிகளை பிரித்து வட்டாரங்கள் அல்ல தொகுதிகளையோ பிரித்து ஒரு எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டும். அந்த அறிக்கை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அதாவது மிகவும் வினோதமான செயல். அந்த அறிக்கையை சமர்ப்பிப்ப பாராளுமன்றத்திலே அந்த அறிக்கையை சமர்ப்பித்த அமைச்சர், அதை பாராளுமன்றத்திலே முன்னிலைப்படுத்திய அமைச்சர் உட்பட்டு அனைவரும் அதை நிராகரித்தார். ஒரு வினோதமான செயற்பாடு. நிராகரித்து அந்த காரணமாக அந்த வட்டாரங்கள் எல்லை நிர்ணயம் செய்யப்படாத காரணத்தினால் தேர்தல் நடத்தப்பட முடியாத ஒரு சூழல் காணப்படுகிறது. ஆகவே அன்றிலிருந்து நிராகரிக்கப்பட்ட தேர்தலிலிருந்து தேர்தல் ஆணைக்குழு தொடர்ச்சியாக மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு அரசாங்கத்திடமும் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றது. சரி, நீங்கள் இதை எப்பாவது நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், ஒன்றில் உடனடியாக நிறைவேற்றுங்கள், அல்லது பழைய முறையிலாவது தேர்தலை வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று. அதை இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆகவே பாராளுமன்றத்திலே ஒன்றில் இரண்டு வழிமுறைகள் இருக்கின்றது. சட்டமாக நிறைவேற்ற வேண்டும் பழைய முறையிலே தேர்தல் நடத்துவதற்கு, அல்லது நிறைவேற்ற வேண்டும், பிறகு நிறைவேற்ற பழைய முறைக்கு செல்ல வேண்டும், அல்லது இந்த தொகுதிகளின் எல்லை நிர்ணயத்தை பாராளுமன்றம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஒரு பிரேரணையை நிறைவேற்ற வேண்டும்.
இரண்டு தான் ஒன்றை விரைவாக செய்வார்களா என்றால் மாகாண சபையில் நடத்துவதில் எந்த ஒரு தடையும் இருக்காது.
இது தொடர்பிலும் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிக்கும் முறைமைகள் தொடர்பிலும் அவர் தெளிவுபடுத்தியுள்ள பல்வேறு தகவல்களை முழுமையாக பார்ப்பதற்கு Virakesariயின் யூடியூப் மற்றும் Facebook பக்கங்களுக்கு பிரவேசியுங்கள்.